Malar Amma Samayal சேனலில் இன்றைக்கி வந்து காஜு கட்லி தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் 2 கப்பு வந்து முந்திரி எடுத்துருக்கிறேன். இது மிக்சியில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு முந்திரி இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். 2 கப்பு முந்திரிக்கு 1 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு கம்பி பதம் வந்திருக்கான்னு பார்க்கலாம். ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. இப்போ நம்ம முந்திரி சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச முந்திரி பவுட்ரு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உருண்டை பிடிக்காமல் கலக்கிக்கலாம். ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு மெதுவாக கலந்துக்குங்க. ஒரு 2 சிட்டிக்கு அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா மணமாக நல்லாயிருக்கும் காஜு கட்லி சாப்பிடும் போது. உருண்டெல்லாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் இலக்கமாக இருக்குது. நல்லா கெட்டியாக வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா வேக வச்சுக்கணும். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரணும், அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பக்குவம் இருக்கும்போது கரண்டியில் எடுத்து நம்ம விடும்போது மடிப்பு மடிப்பாக இந்த மாதிரி வரும். இப்படி வரும்போது கரெக்டான வந்து பக்குவம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பட்டர் சீட் எடுத்துங்க. உங்கள்கிட்ட அந்த பட்டர் சீட் இல்லைன்னா நீங்கள் வந்து நம்ம மைசூர் பாக்கெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ட்ரே எடுத்துக்கின்னு நெய் தடவிட்டு நீங்கள் அதுலேயும் போட்டு நல்லா சமமாக பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம் சூடு ஆறட்டுன்னு. இப்போ பாருங்கள், இலக்கமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம பீஸ் போட முடியாது. கொஞ்சம் சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம சமமாக பண்ணி பீஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், இன்னொரு பட்டர் சீட் எடுத்துக்கின்னா அதில் வந்து நெய் தடவிக்கலாம். எவ்வளோ இலக்கமாக இருந்தது, சூடு ஆறினவுடனே எவ்வளோ கட்டியாகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த பட்டர் சீட்டில் வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். சப்பாத்தி கட்டை வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். ஒட்டாமல் இருக்கிறதுக்கு அந்த கட்டையில் வந்து கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். உங்களுக்கு மெலிசாக வேணுமா இல்லை கொஞ்சம் கனமாக வேணுமா அதை பார்த்து நீங்கள் வந்து தேய்ச்சிக்குங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் கனமாகவே தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த ஓரம்லாம் சைடில் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டைமண்ட் மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு பீஸ் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணிங்க. சின்னதாக வேணால் கட் பண்ணிக்கலாம், பெருசாக வேணால் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து சூடு ஆறக்கூடாது. ஆறிட்டால் வந்து இந்த அளவுக்கு பக்குவமாக வராது. கொஞ்சம் லைட்டான சூடு இருக்கும் போதே நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி கட் பண்ணும் போது சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பீஸ் வந்து ரொம்ப நல்லா வரும் பாருங்கள். சூப்பரான காஜு கட்லி செஞ்சிட்டோம். முந்திரி விற்கிற விலைக்கு காஜு கட்லியெல்லாம் நம்ம செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. இருந்தாலும் ஒரு முறையாவது நம்ம வீட்டில் இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடணும், நமக்கு ஆசை இருக்கு இல்லையா, அதனால தான் நம்ம இந்த வீடியோ எடுக்கிறோம். கடையிலெல்லாம் வந்து 1/4 கிலோ வாங்கணுன்னாவே 200-300 ரூபாய் சொல்லுவாங்க. இந்த மாதிரி முந்திரி வச்சு ஸ்வீட்லாம் வாங்கும் போது நம்ம வீட்லேயே கொஞ்சமாக வாங்கி செஞ்சாலும் ஆளுக்கு ஒரு பீஸ் 2 பீஸ் சாப்பிட்டுக்கலாம். அதிக பொருள் கிடையாது. முந்திரி சர்க்கரை தான் நம்ம வச்சு செஞ்சோம். நெய் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தான் 2 ஸ்பூன் அப்படி தான் சேர்த்துருப்போம் நம்ம. ரொம்ப சூப்பரான காஜு கட்லி செஞ்சுட்டோம். இது வந்து தீபாவளி ஸ்பெஷல் தான். பாருங்க எவ்வளோ சூப்பராக வாயில் போடும் போதே அப்படியே கரைஞ்சி அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப சூப்பரான ஸ்வீட்டு. எல்லார் வீட்லேயும் நீங்களும் இந்த மாதிரி தீபாவளிக்கு ஏதாவது வித்தியாசமாக ஸ்வீட்டுங்க செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.